ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே ஒன்பதாம் பத்து மூன்றாம் திருமொழியின் நான்காவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த திருமொழியும் சரி, இதற்கு அடுத்த நான்காவது திருமொழியும் சரி, திருப்புல்லாணி எனும் திவ்ய தேசத்தை, ராமநாதபுரத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய சேதுக்கரையில் இருக்கக்கூடிய திருப்புல்லாணி என்ற திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யும் பாசுரங்களாகும். இதற்கு முன் உள்ள மூன்று பாசுரங்களாலும் தலைவி தானும் நெஞ்சுமாய் போக ஒருப்பட்ட செய்தி சொல்லப்பட்டது. நெஞ்சை அழைத்து திருப்புல்லாணிக்கு போவோம் வா, தொழுவோம் எழு என்று சொல்லி ரெண்டு பேரும் தானும் நெஞ்சுமாக போக ஒருப்பட்ட செய்தி சொல்லப்பட்டது. இப்படி நெஞ்சினுடன் தலைவி போக சம்மதியாயிருப்பதை அறிந்த தோழி, இது என்ன புதுமை, என்னையும் அறியாமல் ஒருவன் வந்து கலந்ததுண்டோ, நீ புறப்பட நினைத்தது ஏன் என்று தடுக்க இப்பாடல் அவளை, அந்த தோழியை பார்த்து தலைவி சொல்வதாக அமைந்திருக்கிறது. தோழியை பார்த்து தொழுவோம் வா என்கிறாள் தலைவி. நெஞ்சுக்கு சொன்னாள் முதல் மூன்று பாடல்களிலுமே. இந்த நான்காவது பாசுரத்திலே தோழியை பார்த்து வா திருப்புல்லாணிக்கு போகலாம், தொழுவோம் வா என்கிறாள். கொங்கு உன் வண்டே கரியாக வந்தான், கொடியேற்கு முன் நங்கள் ஈசன் நமக்கே பணித்த மொழி செய்திலன், மங்கை நல்லாய் தொழுதும் எழு போய் அவன் மன்னும் ஊர் பொங்கு முன்னீர் கரைக்கே மணிவுந்து புல்லாணியே. கொங்கு என்றால் தேன், தேன் உண்ணக்கூடிய வண்டே கரியாக, கரி என்றால் சாட்சி என்று பொருள். அந்த வண்டே, தேனை உண்ணக்கூடிய வண்டே சாட்சியாக வந்தான் என்று சொல்லுகிறான். எம்பெருமான் தலைவன் வந்து இவளை கலந்த போது சாட்சி யார்? அந்த வண்டுதான் சாட்சி. வண்டு எங்கிருந்ததாம்? இவன் எம்பெருமான் திருத்துழாய் மாலையை அணிந்திருந்தான். திருத்துழாய் மாலையிலே இருக்கக்கூடிய அந்த தேனை உண்டக்கூடிய வண்டு இருக்கிறதல்லவா, அதுவே சாட்சியாக அவன் வந்தான். கொடியேற்கு முன் நங்கள் ஈசன் நமக்கே பணித்த மொழி செய்திலன். உன்னை இனிமேல் பிரியவே மாட்டேன் என்று சொன்னான் அல்லவா, முன் பாசுரங்களில் அனுபவித்தோம் அல்லவா, இனிமேல் உன்னை பிரிய மாட்டேன் பேதையே என்று சொன்னான் அல்லவா, அந்த அவன் சொன்ன மொழியை அவன் கடைப்பிடிக்கவில்லை. ஈசன் நமக்கே பணித்த மொழி செய்திலன். மங்கை நல்லாய் தோழியே, மங்கைகளுக்குள் நல்லவளே, சிறந்தவளே, தொழுதும் எழு, நீயும் வா போலாம், திருப்புல்லாணிக்கு சென்று தொழுதும் எழு. போய் அவன் மன்னும் ஊர் எங்கே இருக்கிறான் அவன், அவன் மன்னக்கூடிய ஊர், அடைந்திருக்கக்கூடிய ஊர் எது? பொங்கு முன்னீர் கரைக்கே மணிவுந்து புல்லாணிய. முன்னீர் என்றால் கடல் என்று பொருள். அந்த பொங்கு அலைகள் இருக்கின்றன அல்லவா, அவைகள் கடலில் இருந்து மணிகளையும் ரத்தினங்களையும் கரையிலே கொண்டு வந்து தள்ளுகின்றன. அப்படிப்பட்ட புல்லாணியிலே அவன் எழுந்தருளியிருக்கிறான். அவனை சென்று அங்கே சென்று தொழுதும் எழு என்று தலைவி தோழியை பார்த்து சொல்லுவதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். கொங்கு உன் வண்டே கரியாக வந்தான் கொடியேற்கு முன் நங்கள் ஈசன் நமக்கே பணித்த மொழி செய்திலன் மங்கை நல்லாய் தொழுதும் எழு போய் அவன் மன்னும் ஊர் பொங்கு முன்னீர் கரைக்கே மணிவுந்து புல்லாணியே. உயிர் தோழியே, தேன் உண்ணுகின்ற வண்டு ஒன்றே சாட்சியாக பிறர் ஒருவரும் அறியாதபடி பாவியான என்னிடம் கூட வந்தவனான பெருமான் முன்பு நமக்கு சொல்லி வைத்த சொல்படி நடக்கவில்லை. எனவே அப்பெருமான் பொருந்தி வாழும் இடமாகவும் அலைமோதுகின்ற கடலானது கரையோரத்தில் இரத்தினங்களை கொளித்து தள்ளும் இடமாயும் உள்ள திருப்புல்லாணியை சென்று சேர்ந்து அவனை தொழுவோம் வா எழுக, தொழுவோம் எழுக எழு என்கிறான். தோழியை பார்த்து சொல்லக்கூடிய பாசுரம். பரகால நாயகி தன் உயிர் தோழியை நோக்கி திருப்புல்லாணியே சென்று தொழுவோம் புறப்படு என்கிறாள். தோழி அங்கே செல்ல வேண்டுவது எதற்காக? தோழி ஏன் அங்கே செல்ல வேண்டும்? பரகால நாயகி தோழி கேட்கிறாள், அங்கு ஏன் செல்ல வேண்டும் என்று கேட்கிறாள். பரகால நாயகி பதில் சொல்கிறாள், நம்முடைய தலைமகன் வர்த்திக்கின்ற தேசமன்றோ அது? நமது தலைமகன் வாழ்கின்ற எழுந்தருளி இருக்கின்ற தேசமல்லவா அது? தோழி, நம்முடைய தலைமகன் என்று நீ சொல்லும்படி அவனுக்கும் உனக்கும் ஏதாவது உறவு நேர்ந்ததுண்டோ? பரகால நாயகி, ஏன் நேரவில்லை? நன்றாக நேர்ந்ததுண்டு. அவன் வந்து கலவி செய்ததுண்டு. அப்படியாகில் அதற்கு யாரேனும் சாட்சி உண்டோ? சாட்சிகள் உண்டாகில் அவர்களையும் கூட்டிக் கொண்டு சென்று அந்த பெருமானை வளைத்து பிடித்து விடலாம் என்ற கருத்தாலே கேட்டாள். அதற்கு தலைவி, கொங்குண் வண்டே கரியாக வந்தான் கொடியேற்கு என்கிறாள். கொங்குண் வண்டே கரியாக வந்தான் கொடியேற்கு, தலைவன் உன்னுடன் வந்து கலந்ததற்கு சாட்சியுண்டோ என்று தோழி கேட்க, துளப மாலையில் திருத்துழாய் மாலையில் தேன் உண்ணும் வண்டே சாட்சியாக வந்து சென்றான். நான் உண்ணாமல் மெலிந்து கிடக்க அந்த வண்டு தேனை பருகி கழித்திருக்கிறது என்கிறாள் தலைவி. எனவே அது நமக்கு சாட்சியும் சொல்லாதே என்றும் வருந்துகிறாள்.
கூடிய காலத்தில் நான் பிரிய மாட்டேன், பிரிந்தால் தரிக்க மாட்டேன் என்றெல்லாம் அவன் சொன்ன சொல்படியும் அவன் நடக்கவில்லை. ஆகவே என்ன பற்றாசு கொண்டு அவனிடம் நாம் போவது என்று தோழி பேசாமல் இருந்தபோது, வளா இருந்தபோது நாயகி சொல்கிறாள், மங்கை நல்லாய் போய் தொழுதும் எழு என்று வருத்தி அரை அழைக்கிறாள் பின்னடிகளிலே. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். கொங்கு உன் வண்டே கரியாக வந்தான், தானும் நானுமே ஆகும்படி வேறு எவரும் இல்லாத நிலையிலே வந்தான். தன் மாலையிலே, தன் துளப மாலையிலே தேன் நுகரும் வண்டே சாட்சியாகும்படி வந்தான். தோழி நீயும் அறிந்திலை, அந்த வண்டே சேர்த்து வைக்காதோ என்றால் மகிழ்வோடு உண்டு வாழ்பவர்கள் பட்டினி கிடந்து இளைத்து காணப்படுபவர் கேட்கும் கேள்விகளுக்கு விடை கூற மாட்டார்கள் அல்லவா? அவை மகிழ்வாக தேன் உண்டு மகரந்தத்தை உடுத்து மகிழ்ச்சியாக காலம் போக்கக்கூடியவை அல்லவா? மேலும் ஒருவரிடமிருந்து ஒரு பயன் பெற்றவர் அவருக்கு மாறாக சாட்சி சொல்ல மாட்டார்கள். நக்குண்டார் நாயலார் என்று அவனை அண்டி உண்டு வாழ்பவை நமக்காக சாட்சி சொல்லுமோ? அவன் போட்டிருக்கின்ற மாலையில் உள்ள தேனைத்தானே உண்டு அது வாழ்கிறது. எம்பெருமானுடைய கழுத்திலே இருக்கக்கூடிய துளப மாலையில் இருக்கக்கூடிய தேனை உண்டு அது வாழ்ந்து கொண்டிருக்கிறது, அவனை அண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருப்பவை நமக்காக சாட்சி சொல்லுமா? அவனுக்காக தானே சொல்லும் என்கிறார். கொடியேற்கு சாட்சியை காட்டி கலவி நிகழ்ந்தமையை பிறருக்கு மெய்க்கும்படி பைக்கும்படியான பாவத்தை பண்ணினேன். நீ அனுபவித்த இந்த கலவிக்கு சாட்சியான பிறரை கேட்க வேண்டிய தேவையில்லை, நீயே அது பற்றி கூறு, அதுவே போதுமானது என்று தோழி சொல்ல, முன் நம் முன் நங்கள் ஈசன் நமக்கே பணித்த மொழி செய்திலன். கலவி நிலையிலே நம்மை தனக்குள் கரைந்து போகுமாறு செய்து நாம் என்று வேறாக இல்லையாம்படி கலந்தவன் நம்மிடம் கூறிய சொற்களின்படி நடந்து கொள்ளவில்லை. கடமைப்பட்டவர்களே செயல்படாமல் விலகியிருந்தால் பின்னர் அவரை தடுத்து செயல்படச் செய்பவர் ஒருவரும் இருக்க மாட்டார்கள் அல்லவா? நம் முன் நங்கள் ஈசன் நமக்கே பணித்த மொழி செய்திலன், நமக்கே பணித்த இரக்கம் மேம்பட்ட அறம் என்று உன்னிடமிருந்தே நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். கலவி நிகழ்த்திய போது சொல்லியது ஒரு வார்த்தை உண்டு. அதாவது சிலரோடு சிலர் கலந்து பிரிந்தால் பின்னர் அவர்கள் படும் துயரை கண்டால் நான் பொறுக்க மாட்டேன், இதுவே என் இயற்கை என்று கலவை காலத்திலே சொல்லியது அவன் சொன்னான்.
பிரிந்து இவள் துன்பப்படும் போது இதுவன்றோ அவன் சொல்லியது என்று அவன் சொல்லியதை மீண்டும் நினைத்து கொண்டு பொறுத்திருப்பதற்காக அல்லவா அது. இந்த செய்தியை அவன் ஒரு கடிதத்தில் எழுதி ஒரு தூதன் வாயிலாக தெரிவிக்கவில்லை. இவன் அவன் இதனை தன் வாயாலேயே சொல்ல நான் செவியாலேயே கேட்டேன் அந்த நேரத்திலே என்கிறாள். அவன் சொன்ன சொற்களை தவறி செயல்பட்டாலும் அவன் சொன்ன சொற்களை தவறி செயல்பட்டாலும் அவன் இருந்த இடத்திற்கு போய் அவனை சந்திப்பது நம் பருவத்திற்கு ஏற்றதல்ல என்று தோழி சொல்ல, மங்கை நல்லாய் தொழுதும் எழு. உண்மைதான், நீ உன் பருவத்தை மனதிலே கொண்டு பேசுவது போதும், விரைவில் புறப்படு என்கிறாள் தோழியை பார்த்து. என்னை என்னுடைய இளமை பருவம் அழிந்து கொண்டிருக்கும் போது நீ பருவத்தை பார்த்து கொண்டிருப்பதனால் என்ன பயன்? பருவத்துக்கு வருந்தியவர் உண்டோ என்றால் இதனை எடுத்துக்காட்டு வாயிலாக மெய்ப்பிக்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. நமே துக்கம் பிரியாதுரே நமே துக்கம் ஹிருதிதே திவா ஏததேவ அனுசோசாமி. மைதிலி நம்மை பிரிந்து சேய்மையில் தூரத்தில் உள்ளாள் என்பதற்காக வெறுக்கவில்லை. நமே துக்கம் பிரியாதூரே நமே துக்கம் ஹிருதே திவா. இனி வலிய அரக்கனாலே பிரிவு பிற பிரிவு பிறந்தது, இனி எப்படி அவளை மீண்டும் பெறுவது என்று நினைத்தும் வெறுக்கவில்லை. அதாவது கடலை கடந்து தூரத்தில் இருந்தாள் என்றால் கடலை அணை கட்டி நாலு நாள் பயணம் செய்து அவளை அடைந்து விடலாம். இனி பிரிவுக்கு காரணமான அரக்கனை கிழங்கோடு அழித்து விட்டால் அவனை அழிவது எளிது, அதனாலும் வெறுக்கவில்லை. நான் இது ஒன்று பற்றியே மயங்குகின்றேன். அது என்னவென்றால் வயோஸ்யாஹ்யதி வர்த்ததே, வயோஸ்யாஹ்யதி வர்த்ததே, வயது வளர்கிறதே, இதுபோல கடந்த காலத்தை என்னால் மீட்க முடியாதே, அணைக்கு கீழே பாய்ந்து போன நீர் போன்றதல்லவா கழிந்த காலம், வயது முதிர்ந்து விட்டதே, வயர்ந்து போய்கொண்டே இருக்கிறதே பருவம். போய் அவன் மன்னும் ஊர், போய் என்பதனை தொழுதும் எழு என்பதனோடு சேர்த்தும் பொருள் செய்யலாம். அவன் போய் மன்னும் ஊர் என்று கூட்டியும் பொருள் செய்யலாம். அவ்விடம் வருந்தி வாடுபவர் இல்லாத இடம். அவன் நிலைபேறாக இருக்கும் இடத்தில் வருந்தக்கூடியவர் இருக்க மாட்டார்கள் அல்லரோ. பொங்கு முன்னீர் கரைக்கே மணிவுந்து புல்லாணியே. வருந்தி இருப்பவர்கள் தாம் விரும்பும் பொருளை சென்று முயன்று பெற வேண்டாமல் இருந்த இடத்திலேயே கொண்டு வந்து தள்ளும் பிரதேசமாகும் அது. பாவியேன் அந்த பிரதேசத்தின் பண்பு அவனிடமிருக்க காண்கிலேனே என்று சொல்லுகிறாள் பரகால நாயகி இந்த பாசுரத்திலே. மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை அன்வயிக்கலாம். கொங்கு உன் உன் கொங்கு உன் வண்டே கரியாக வந்தான் கொடியேற்கு முன் அங்கள் ஈசன் நமக்கே பணித்த மொழி செய்திலன். மங்கை நல்லாய் தொழுதும் எழு போய் அவன் மன்னும் ஊர் பொங்கு முன்னீர் கரைக்கே மணிவுந்து புல்லாணியே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருப்புல்லாணி எம்பெருமான் ஆதி ஜெகநாத பெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.